வெடிகுண்டை வீசுவேன் என்று பரப்புரையில் சீமான் பேசியது குறித்த புகாரில்
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
சீமான் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஐயா ஐயா, நான் தீவிரவாதி இல்லையா? எதுக்கு முனையா பேசுறா? எடுப்பா இருக்குமே ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
ஐயோ,
மண்ட பத்திரம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இங்க பாரு, நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு.
ஒருத்தருக்கு பிறந்திருந்தா இப்ப எரி.
நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன். வீசினா என்ன ஆவாயின்னு பாத்துக்க.
வெங்காயம்.
தம்பி, முதல்ல உனக்கு வெடிகுண்டு எப்படி செய்யணும் தெரியுமா? இல்ல அதை எப்படி கையில பிடிக்கணுமா தெரியுமா?
பாம சும்மா கையில வச்சிருந்தா வெடிக்காது. இந்த திரியை எடுத்து போட்டு ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் என்னன்னு எங்க சொல்லு.
நீ இங்க வர உன்னைய புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைக்காது. Be careful.
உன்னை பார்த்தா குடுக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
அப்படியா தெரியுது?
சீமான் ஒரு குடியார பையன் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும்.
கல்லு ஒரு மடக்கு தான் குடிச்சிருக்கேன். கடையை தோட்டத்துக்கு வண்டியில வச்சு குடிச்சிக்கிட்டே போவேன். நான் கல்லூரிக்கு படிக்க போகும்போது கல்லு குடிச்சு தான் போவோம்.
விளங்குறவனா தண்ணி தண்ணியுமா தான் இருப்பான். தண்ணியா தான் அவன், தண்ணி தான் ஓடுது. உடம்புல ரத்தம் ஓடல, சாராயம் ஓடிக்கிட்டு இருக்கான். தெரியுமா உனக்கு முதல்ல?
காலையில விடிஞ்ச உடனே குடிப்பான், மட்ட மத்தியானம் குடிப்பான்.
என்ன பகல் நேரம் குடிக்காரன்னு சொல்லி அவமானப்படுத்தி விட்டான் அவன. பகல் நேரம் குடிக்காரன்னு சொல்லிவிட்டாயா? ஒரு முன் நேரம் குடிக்கார போய் பகல் நேரம் குடிக்காரன் எப்படிக்கா கோவம் வராது? நாம எப்படா குடிக்கிற?
பிரச்சாரத்துக்கு, தேர்தல் பிரச்சாரத்துக்கே குடிச்சிட்டு போயிட்டான் போல இருக்கு.
அட பாவீங்களா, காலை எட்டரை மணிக்கு இல்லாமடா சண்டே தான்டா குடிக்கிறீங்க, மண்டேவும் குடிப்பீங்களா?
உன்னால என்னை சமாளிக்க முடியல பாத்தியா?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
நான் யாருன்னு தெரியுதா?
பார்த்தாலே தெரியுதே. கத்தி வாங்க கூட காசு இல்லாம எவனோ சேவிங் பண்ணி போட்ட பிளேட வச்சுட்டு போற வரவெல்லாம் மிரட்டி எட்டனா ஒரு ரூபாய் வசூல் பண்ணி பீடி வாங்கி புடிக்கிற பிளகா பசங்க தான்டா நீங்க.
என்னை சமாளிக்க முடியல. ஏய் அமைதியா இருங்க தம்பி, உங்களால பாருங்க இடையூறு வருது. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, முடிச்சுக்கிறேன்.
இவன்லாம் ஒரு லீடரு, இவனுக்கு ரெண்டு பாட்.
தம்பி, நெருப்பு எரியும் போது குறுக்க வரக்கூடாது.
ஏதாவது ஒண்ணுன்னா உள்ள புந்து அடிப்போம்ல.
சுண்ணாம்பா
அப்படியே தீ பரவும், அப்படியே தீ குழம்பு,
தீ பிளம்பு, அக்கினி குழம்பு,
எரிமலையா செதற வேண்டா.
சரி, அக்கினி குழம்புங்கிறியே, அதுல ஒரு கரண்டிய மோந்து இந்த வக்க போர்ல ஊத்து, வக்க போர் எரியுதான்னு பாப்போம்.
இந்த வெடிகுண்டு பிரபாகரன் வெடிகுண்டு இருக்கு, அந்த வெடிகுண்டு என்கிட்ட இருக்கு அப்படின்னு இந்த அயோக்கியன் சீமான் சொல்றான்ல.
அவனை விடுங்க, அவன் கிடக்குறான் சில்லற பையன்.
பிரபாகரனுக்கு வெடிகுண்டு எப்படி போச்சு தெரியுமா? அண்ணன் கொளத்தூர் அவர்களுக்கு சொந்தமான ஒரு பெரிய தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துலதான் ரெண்டாயிரம் விடுதலை புலிகள் பயிற்சி எடுத்தாங்க. அந்த வெடிகுண்டை செஞ்சு கொடுத்ததே பெரியார் இயக்க தொண்டர்கள் தான்டா.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே. கடுப்புல பத்தாவது ஆளா நம்மளையும் போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
செத்திருப்ப.
ஏய்,
உன் மைண்ட்ல ஓடுறது எனக்கு கேக்குதுடா. என்ன மைண்ட் இது? மானங்கட்ட மைண்ட்.
வெளியெல்லாம் கேக்குதா?
அவருக்கே கேட்டிருக்கும்.
இரு ஒண்ணு ஒண்ணா வரேன்.
வாங்கி படிச்சிட போறியாக்கும், பாத்துட்டு அப்படியே நிப்பேன்.
குண்டா அங்கங்கே வைக்கல, நீ உட்கார்ந்து இருக்க இடத்துல வச்சிருக்கேன்.
போங்க கிண்டல விட்டு வேலையை பாருங்க.
அண்ணனுடைய குண்டை ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆபரேஷன் பண்ணி அப்பல்லோல அலேக்கா எடுத்து அகற்றி விட்டார்கள்.
அகற்றி விட்டு விட்டார்கள்.
அப்ப கொட்டை பத்திரனே.
என்னது?
நான் பத்திரம் சொன்னனே.
எதை பத்திரம்னப்ப?
புளியாங்கொட்டைய பத்திரம் சொன்னனே.
உன் குண்டையே உன்னால பத்திரமா பாதுகாத்துக்க முடியல, உன்கிட்ட பிரபாகரன் வெடிகுண்டை கொடுத்துட்டு போவார.
டேய், என்ன கலாய்க்கிறதே உனக்கு பழப்பா போச்சு. என்ன ஷார்ப்பு?
கோச்சியாரா குட்டி பையா, நான் உன்னை கலாய்க்காம யார் கலாய்ப்பா?
குண்டை விடுங்க, உன் துப்பாக்கியே வெத்து துப்பாக்கியாமே.
என்ன ரூட்டி அடிச்சு என்ன பண்றது? ஒரு குழந்தையா குட்டியா?
சிங்கள கைக்கூலி சீமான் பேசும் பொழுது இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பேசியிருக்கான். இப்ப இதை காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது?
இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார்.
ஏன்?
இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்லாது.
இருப்பா, ஒரு வழக்கு தானப்பா. பாவம் போடு, போட்டுக்கப்பா போட்டுக்கப்பா.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
இவன் ஏன் பாருங்க, இந்த ஒரு மாசத்துல என்னைக்காவது ஒரு முறை மோடியை பத்தி பேசியிருக்கானா? அமித்ஷா பத்தி பேசியிருக்கானா?
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
பாஜக காசு வாங்கிட்டான், ஆர்எஸ் காசு வாங்கிட்டான், தெரிஞ்சு போச்சு.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
நான் அப்பட்டமாக சீமானுடைய தம்பி நான் குற்றச்சாட்டுகிறேன். எங்க அண்ணன் சீமான் ஒரு ஆர் எஸ் எஸ் கைகூலி.
ஏய்
ஏடா பைத்தியக்கார பயல.
டேய்
ஆரிய கைக்கூலி, ஆர் எஸ் எஸ் கூலி, பிஜேபி கைக்கூலி, இதே தான் பேசிட்டு இருப்பான்.
டேய் பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு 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 போறல விட்டு போ போ.
ஆலிவர் ஹெம்பர் அண்ணன் சீமானவரை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் ஒரு பெரியார் எதிர்ப்பாளர், நீங்கள் ஒரு திராவிட எதிர்ப்பாளர், நீங்கள் ஒரு ஆரிய ஆர் எஸ் எஸ் கைகூலி என்பதற்கான ஆதாரம் என் கையில் இருக்கிறது.
கூட வந்தவனே கன்ஃபார்மா சொல்லிட்டான், தூக்கி உரச.
நான் இவனுக்கு தான் பேர் வச்சிருக்கேன், போடா அப்படின்னு.
நோ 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 நோ, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி.
பைத்தியக்கார பயல.
பிஞ்ச செருப்பை எடுத்து அவனை அடி.
ஏய், கூலி மிச்சமாமனு உங்களை வேலைக்கு சட்டம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
நல்லா பாத்துக்கோங்க, ஆர் எஸ் எஸ் கைகூலியை பார்த்தது இல்ல, நல்லா பாருங்க. இவர் தாங்க ஆர் எஸ் எஸ் கைகூலி.
டேய், இதான்டா உண்மை. இதைத்தானடா நான் இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
இது மட்டுமா? தொல்காப்பியரை அகநானூறு புறநானூறு தந்தவர்களை, சீவக சிந்தாமணி வளையாபதி குண்டலகேசி மணிமேகலை தந்தவர்களை, எத்தனை எத்தனையான புலவர்களை உருவாக்கியவர் ஈரோட்டு பகலவன் பெரியார் என்று எவனாவது சொன்னா பிஞ்ச செருப்பை எடுத்து அவனை அடி.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு.
ஒரு பெரியார் தொண்டரை நீ தொற்று, இல்லை உன் கட்சிக்காரங்க தொட்டட்டும், அடுத்து உன் நிலைமை என்ன ஆகுது அப்படின்னு உனக்கே தெரியும்.
அத்தே, கண்ணுல பட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
நேற்று ஈரோடு பிரச்சாரத்திலே பெரியார் தொண்டர்கள் மீது வெடிகுண்டு வீசுவேன் என்று பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கின்றார். எங்களை பார்த்து நீ வெடிகுண்டு வீசி கொள்ளு அப்படின்னா நாங்க அணுகுண்டு வீசவும் தயாரா இருக்கோம்.
ஐயா வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
நாவை அடக்கி பேசி. இனி ஒரு முறை தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக அநாகரிகமாக சீமான் தொடர்ந்து ஆபாசமான கருத்துக்களை பேசினால் பெண்களை ஏமாற்றுகிற கையவன் சீமானுடைய நாக்கை அறுக்கவும் நாங்கள் தயாராகும் என்று எச்சரிக்கிறோம்.
ஆளை வச்சு உன் வாயை வெட்டல வாயவா ஒண்டி புலி தேவையில்லை. நானு
பெரியாரால் நாங்கள் முன்னேறிக்கிறோம். பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க உழைத்த பெரியார் மீது அவதூறு பரப்புகின்ற சீமானை உடனடியாக கைது செய்ய வேண்டும்.
பண்ணி பயல புடிங்க சார், அவனை புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
இவரை இயக்குவது யார்? ஆடிட்டர் குருமூர்த்தி, அமித்ஷா, மோடி, அண்ணாமலை என்பது நல்லாவே தெரியும்.
இவன் இருக்கிற தைரியத்துல தானே அவன் பேசிட்டு போனான். இவனை ஜூஸ் புழிஞ்சன்னு வச்சுக்க அவன் சக்காயிருவான்.
இனி ஒரு முறை பெரியாரை அவமானப்படுத்த நினைத்தால், பெரியார் மீது பொய்யான பிரச்சாரங்களை பரப்பினால் சீமான் தமிழ்நாட்டில் நடமாடவே முடியாது. சீமானை நடமாட விட மாட்டோம்.
தெரியாம பேர சொல்லி
நேரா போய் லெப்ட்ல திரும்புங்க, மெயின் ரோடு வந்துரும். அதான் உங்களுக்கு ஷார்ட் ரூட்.
டேய், நீ இங்க யாரா இருக்க?
சீக்கிரம் வாங்க, வர்றீங்க.
ஐயா ஐயா, தயவு செஞ்சு அண்ணனை காட்டி கொடுத்துறாரா ராசா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.